ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை 14ஆம் பாசுரத்தில் உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினகான் செங்கற்பொடி கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய் என்று பாடுகிறாள். நான் எல்லோருக்கும் முன்னே துயிலுணர்ந்து வந்து எல்லாரையும் உணர்த்த கடவேன் என்று சொல்லி வைத்து அதனை மறந்து உறங்குவாள் ஒருத்தியின் வாசலை அடைந்த மற்ற பெண் பிள்ளைகள் சுற்றுமுள்ள வீடுகளைப் போலவே உங்கள் வீட்டின் பின்பக்கமுள்ள தோட்டத்தில் இருக்கிற தடாகத்திலே செந்தாமரை பூக்களானவை மலர்ந்து அல்லி மலர்களின் வாய் மூடி போயின பார்த்தாயா என்று கூற அதை அவள் நம்ப மறுக்கவே, அன்றியும் காவிப்பொடியில் தோய்த்த வஸ்திரங்களையும் வெளுத்த பற்களையும் உடையவராய் தபஸ்விகளாய் இருந்துள்ள சந்நியாசிகள் தமது திருக்கோயில்களை திறவுகோலிட்டு திறந்து சங்கு ஒதுகைக்காக போகின்றார்களே, அதையேனும் நம்புவாயோ என்றிட அதையும் மறுத்த அவளிடம், எங்களையெல்லாம் முந்தி வந்து எழுப்புவதாக சொல்லி போன நங்கையே, சொன்னபடி வந்து எழுப்பவில்லை என்னும் வெட்கம் கூட இல்லாதவளே என்று முதலில் அவர்கள் கூற, பின்னர் அன்பாக அவளிடம் இனிய பேச்சு பேசவல்ல நாவை படைத்தவளே என்றிட உடனே அவளும் இதோ எழுந்து வருகிறேன், நான் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்று கேட்க, சங்கையும் சக்கரத்தையும் தரித்து நின்றுள்ள விசாலமான திருக்கைகளை உடையவனும் தாமரை மலர் போன்ற கண்களை உடையவனுமான அந்த கண்ணபிரானுடைய கீர்த்திகளை பாடுவதற்காக அழைக்கின்றோம், உடனே எழுந்து வா என்கின்றனர். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.